அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாத அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 17-11-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அப்பளம், காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. கார்த்திகை 1 தமிழ் மாத பிறப்பு. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கர் அண்ணன், சிவகாமி அம்மா தம்பதியர்கள், மகன் குரு சண்முக குரு, மருமகள் சண்முக பிரியா, பேரன்கள் சிவபாலன் குகன் அவர்கள் குடும்பத்தார்கள். பாஸ்கர் அண்ணன் சிவகாமி அம்மா தம்பதியர்கள் மற்றும் குரு சண்முக பிரியா தம்பதியர்கள், குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள், குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம், குரு ஏஜென்சி ஜங்ஷன் மற்றும் உயர் திரு லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பர அக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் அவர்கள் குடும்பத்தார்கள். மிஸ்ஸஸ் சரவண பெருமாள் அவர்களுக்கு பிரசவம், அதனால் ஆசான்ட்ட திருவடி பணிந்து வேண்டுகிறாங்க, அந்த பிரசவம் நல்லபடியாக நடக்கணும். மற்றும் சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், ரவிச்சந்திரன் வள்ளிமயில் தம்பதியர்கள், மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ராம்மா மகள் சக்திவேல் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவகாமி மீனாட்சிநாதன் என்ற சிவகாமி அம்மா தம்பதியர்கள், மகன் குரு, மருமகள் சண்முக பிரியா, பேரன்கள் சிவபாலன் குகன் அவர்கள் குடும்பத்தார்கள், குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம் மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், சிதம்பர அக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள், ரவிச்சந்திரன் வள்ளிமயில் தம்பதியர்கள், மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ரா அம்மா அவர்கள் மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்வாரை வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற்ற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க அம்மா, விறுவிறுன்னு வாங்க கொஞ்சம். வாங்க சீக்கிரம் வாங்க. வாங்க அம்மா வாங்க.
அங்க நிக்கிறது முன்னே நின்றுக்கிட்டாங்க.
அண்ணா, கொஞ்சம் எந்திரிக்க ஐயா, கொஞ்சம் எந்திரிங்க. அங்கதான் சாப்பாடு.
இவ்வாறு கொடுத்துருங்க.
சக்கரை பொங்கல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அங்கே போய் வாங்கிடுங்க. ஐயா அவருக்கு இருக்கு. உங்களுக்கு சாம்பார் சாதம் மட்டுமா? என்ன ஒரு அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாருன்னு சேர்த்துருக்கு? எந்த ஒரு சேர்ந்த மரம் என்ன செய்யுது?
ஆ சரி, சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமா? கையில் வச்சுட்டு வர ஒன்று ஆச்சு வாங்கிக்கோங்க. அடுத்தல வாங்கிங்க. சாம்பார் சாம்பார்.
சாம்பார்.
ஆமாம், ஆச்சு வாங்கிக்கோ. இப்போ சாப்பிட வேணுமா ஆச்சிக்கு? பிளேட் வாங்கிக்கோங்க. பிளேட் விடுங்க, வாங்கிக்கோங்க.
அன்னதான உபயதாரர் உயர்திரு மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கர் அண்ணன் சிவகாமி அம்மா தம்பதியர்கள், குரு சண்முக பிரியா தம்பதியர்கள், குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள், குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம், குரு ஏஜென்சி திருநெல்வேலி ஜங்ஷன்.
சாப்பிட வேணும்னா வாங்கிக்கோங்க.
வேண்டாமா? இந்த வாரம் வாங்க வாங்க.
அது மட்டும்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ரைட்டுமா.
இங்கே வாங்க, அப்படியே வாங்க. சாப்பிட ஒரு பிளேட் விடுங்க.
ஆ சரி முதலாளி.
இருங்க வரேன். சாப்பிட போகிறீங்களா? பிளேட் விடுங்க. சாப்பிட போகிறீங்களா? வாங்க, எடுத்தாங்க ஒரு பிளேட், இன்னொரு பிளேட்டு சாம்பார் மட்டும்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட ஆமாம், இது என்ன வேணும்?
சாம்பார் மட்டுமாப்பா?
தயிர். சாப்பிட போகிறீங்களா? சாப்பிட போகிறீங்களா? இல்லை, வெளியே வாங்க,
17/11/2025 திங்கட்கிழமை கார்த்திகை 1 தமிழ் மாத பிறப்பு. சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர், சக்கரை பொங்கல், அப்பளம், ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாஸ்கர் அண்ணன் சிவகாமி அம்மா தம்பதியர்கள் மற்றும் குரு சண்முக பிரியா தம்பதியர்கள், குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள், குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம் மற்றும் உயர் திரு லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் வேலம்மாள் அம்மா குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா குடும்பத்தார்கள்
நீங்கள் வாங்க. இப்போ சாப்பிட தட்டில் வேணுமா? இந்தா இங்கே வாங்க, எடுத்தாரேன். ரெண்டுமே சாம்பார் சாதம். சாப்பிட்றது சாம்பார் சாதம்.
மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள்
வெளியே வாங்க. கையில் வச்சுக்கோங்க, வரேன். வெளியே வாங்க.
மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் வள்ளிமயில் ரவிச்சந்திரன் குழந்தை சூர்யா கௌரி அவர்கள் குடும்பத்தார்கள், சித்ராமா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள்.
கையில் வச்சுக்கோங்க. ரெண்டுமே சாம்பார் சாதம். சாப்பிட்றது சாம்பார் சாதம். சாம்பார் மட்டும் பிளேட். சாம்பார் மட்டும்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்ட வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
ஆ சாப்பிட வெளியே வாங்க. தயிர் வைக்கணும்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய.
வெளியே வாங்க, அம்மா வாங்க. வாங்க தாரேன்.
ஐயோ, நாய் வாய்
நீங்கள் அவங்க பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அங்கே போங்க.
ஷ்.
சாப்பாடு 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 யார் சாப்பாடு?
நாய் சாப்பிடுது.
வார வார. சக்கரை பொங்கல் இருக்கு, கூட்டு இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இருக்கு.
வைங்கம்மா, அப்பளம் வைங்கம்மா.
இந்தாங்க ஐயா, அப்பளம்.
அப்பளம் வைங்க.
அம்மா, முன்னாடி வாங்க. சக்கரை பொங்கல் இருக்கு, கூட்டு இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.